வணக்கம். சிபிஎம் தமிழ் மீடியா. கோர்ட்டு படம் வெளியாகி ஐந்து நாட்கள் முடிவில் அஞ்சூறு கோடி வசூல் சாதனையை படைக்குமா அல்லது ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி சாதனை படைக்குமா என்பதற்கான எடுத்துக்காட்டாக படம் வசூல் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. படம் இறங்கிய நாள் முதல் அமோகமாக தேட்டருக்குள் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்த வீடியோ பற்றி தான் நமக்கு இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கோர்ட்டு படத்தோட பல விஷயங்கள் இப்போது நெகட்டிவான சில காரணங்களும் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதோடைய படத்தின் சில கதைகள் வந்து காப்பியடித்த கதைகள் என்று சொல்கிறார்கள். அது நமக்கு அப்படி சொன்னாலும் அது மிகையல்ல. நமக்கு ஒன்றை மட்டும் யோசி, கதைகள் காப்பியடிக்காமல் இன்னைக்கு யார் படம் எடுக்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. இன்னைக்கு ஒரு கதையை நமக்கு காப்பியடிக்காமல் யாரும் சினிமா எடுக்கிறதில்லை. எங்கேயாவது ஒரு மூலைக்கு எதையாவது ஒரு சீனை வைத்து காப்பியடித்து தான் சினிமாக்கள் எடுக்கிறார்கள். அதற்காக சொந்த கதையை வைத்து எல்லோரும் படம் எடுப்பதில்லை. மூன்று மணிக்கூர் படம் கொடுக்க வேண்டும் என்றால் சில சீன்கள் சில படங்களின் காப்பி இருக்கத்தான் செய்யும். ஒரு டைரக்ஷனால் எந்த அளவுக்கு யோசிக்க முடியும் அந்த அளவுக்குத்தான் யோசிப்பார்கள். ஆனால் தன்னைத்தானே ஒரு கதை எழுதி இன்னைக்கு உள்ள காலகட்டத்தின் சினிமாவில் அதிரடி ஆட்டங்காட்டும் சினிமாவில் நல்ல சினிமாக்கள் ஓட முடியாத காலங்கள் இருக்கிறது. அப்படி நல்ல சினிமாக்கள் கூட ஓடாமல் போனது. நல்ல கதை அம்சம் கொண்ட சொந்த கதையான படங்களும் இங்கே ஓடாமல் போய், அப்படி பார்த்தால் இப்படிப்பட்ட மாஸ் படங்கள் தான் இங்கே கிட்டடிக்கிறது, பெரிய வசூலும் ஆகிறது என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடாது. இங்கே கதைகளை காப்பியடிக்கும் குற்றச்சாட்டுகளை நீங்கள் சொல்லாதீர்கள். ஒரு படத்தின் சாயலை காப்பியடித்து கொண்டு அவர்கள் எடுத்திருக்கும் முறையை நமக்கு பார்க்க வேண்டும். முக்கியமாக அதைத்தான் நமக்கு சிந்திக்க வேண்டும். படத்தின் காப்பிகளை பற்றி நமக்கு பேசினால் அது மிகையாது. நீங்கள் எந்த அளவுக்கு நெகட்டிவான விமர்சனங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருந்தாலும் பாசிட்டிவான அங்கே வசூல் சாதனை படைத்து கொண்டிருக்கிறது சில படங்கள், சில மூவிகள். இப்படித்தான் நமக்கு இந்த சினிமா துறையில் பார்க்கிறோம். அப்படி நெகட்டிவாக நீங்கள் பேசிக்கொண்டு பல உண்மைகளை தோண்டி குளறி நீங்கள் பேசுவதனால் உங்களுக்கு யூடியூப்பில் வீஸ் கிடைக்கப் போகிறது என்று நீங்கள் ஆதங்கத்தில் பேசுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஆனாலும் அத்தனையும் சாதித்து ஒரு படங்கள் நொறுக்கிவிடும் என்பதை நீங்கள் மறந்துவிடாது. பெரிய நடிகர்கள் படங்களை நீங்கள் எப்படித்தான் நீங்கள் குற்றம் சாட்டினாலும் பெரிய நடிகர்கள் படம் ஓட வேண்டியது ஓடித்தான் ஆகும். அப்படித்தான் இன்னைக்கு இந்த கோர்ட்டு படம் வந்து வசூல் சாதனையில் படைத்து கொண்டு வருகிறது. ஆனாலும் லியோ சாதனைக்கு இந்த படம் நெருங்கவில்லை என்று சொல்கிறார்கள். அது உண்மைதான். ஆனாலும் லியோ படம் வந்து வேற ஒரு ட்ரெண்டிங், இந்த படம் வேற ஒரு ட்ரெண்டிங். இது வந்து ஒரு பழைய கதையை தான் நமக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு விறுவிறுப்பாக மூன்று மணிக்கூர் அது கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் கொடுத்திருக்கிறார். படம் எங்குமே தொய்வில்லை, போரடிக்காமல் செல்கிறது என்பதுதான் ஒரு இது. லியோ படம் இன்னொரு வேற ஒரு கதைகளம் கொண்டது. அதனால் லியோ படத்துக்கு இருக்க வரவேற்பு வந்து இன்னும் அது பல நாடுகளில் அது வெளியாக்கப்பட்ட படம் லியோ படம். அதனால் அந்த படத்துக்கு எதிர்பார்ப்பும் வசூலும் கூடுதலாக தான் இருந்திருக்கும். இந்த படத்துக்கு இதுவே போதும் என்பதுதான் பெரிய ஒரு வசூல் சாதனை இது. இந்த படத்துக்கு இந்த வசூல் போதும். ஆனால் ஐந்து நாட்களில் அஞ்சூறு கோடி வசூல் நிச்சயம். jailer படம் வசூலை இந்த படம் முறியடிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஆயிரம் கோடி வசூல் ஆகுமா, கிட்டத்தட்ட நெருங்கிவிடுமா என்று பார்த்தால் போக போக தெரிந்துவிடும். ஆனால் தியேட்டரில் கூட்டம் குறையவில்லை, நன்றாக அலைமோதி கொண்டிருக்கிறது கூட்டம். அந்த அளவுக்கு நேற்றைக்கும் கூட தியேட்டரில் அந்த அளவுக்கு கூட்டம் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வசூல் சாதனையை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. படம் வசூலாவதை யாரும் தடுக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு கோர்ட்டுடைய படம் வசூலாகி கொண்டிருக்கிறது. நிச்சயம் நம்பிக்கையோடு காத்திருப்போம். கோர்ட்டு படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் ஆகுமா என்பதை பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இருந்தால் நம்ம கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டை நமக்கு அடுத்து சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்ற இந்தியாவின்.